ஒரு வருடத்துல வந்து 3 ராசிகள்ல இருந்தால் அது உலகத்திற்கு நன்மையை தராது.
ம். ஓ!
இந்த ட்ரம்ப்போடைய இந்த நாடகம்.
தங்கத்தோட விலை இப்பவே உச்சத்துல இருக்கு.
ம்.
குரு வேற உச்சமாகறாரு. தங்கம் விலை எப்படி போகும்?
கண்டிப்பா
ம்.
வெளியூர் போய் மேற்கல்விக்கான படிப்பு பண்ணணும் அப்படிங்கிறவங்கலாம் இந்த தருணத்துல அவங்க வந்து ஒரு அப்ளிகேஷனை போடலாம்.
ம்.
முதலீடுகள்ல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி ரொம்பவே நல்லா கிடைக்கும்.
ம்.
IVF treatment எடுக்க முயற்சி செய்பவர்கள்
ம். நிறைய கடகராசிக்காரர்கள் குடும்பங்கள்ல பிரச்சனைகள் இருக்கு.
கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில்.
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வரப்போகிற அதிசார குரு பயிற்சி 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நமக்கு விளக்கமாக சொல்றதுக்காக நம்மோட ஜோதிடர் பாரதி ஸ்ரீதர் இருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
குரு பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு ஸ்பெஷல் தான். மற்ற எந்த கிரகங்களை பத்தி பேசுறதா இருந்தாலும் நமக்கு வந்து குரு அப்படின்னாலே ஒரு தனி ஒரு ஆர்வம் வந்துடுது.
ஆமா. ம்.
எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு இருக்கு. பொதுவாகவே நம்ம குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிதான் நம்ம பார்ப்போம்.
ஆமா.
இது என்ன மாதிரியான குரு பெயர்ச்சி? அதிசார குரு பெயர்ச்சினா என்ன மேம்?
இந்த வருடம், அதாவது விஸ்வாவசு வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து 3 ராசியில இருக்கிறார்.
ம். ஓகே.
ஸோ வருடம் பிறக்கும்போது அவர் ரிஷபத்துல இருந்தார்.
ஆமா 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 ஆமா
விஸ்வாவசு வருடம் பிறக்கறச்சே அவர் ரிஷபத்துல இருந்தார். அப்புறம் அவர் வைகாசி மாசம்தான் அவர் வந்து மிதுனத்துக்கு வந்தார்.
ஆமா. ம்.
இப்ப ஐப்பசி மாத பிறப்பு அன்னைக்கே குரு எப்படி சூரியன் மாறுறாரோ குருவும் அதிசாரமா வர்றார்.
ம். ம்.
ஸோ அதிசாரம் அப்படின்னாலே அந்த பிளானட் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா மூவ் பண்ணும்.
ஓகே. ம். ஓ.
இப்ப வக்ரம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஸ்லோவா இருக்கும்.
ம். ஓகே.
அதிசாரம் அப்படின்னா ரொம்ப ஸ்பீடா அந்த பிளானட்டோடைய இது இருக்கும்.
கொஞ்சம் வேகமா இருக்கும். ம். ம். இருக்கும்.
இது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ம்.
இப்ப குரு பகவான் வந்து நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அவரினுடைய மாற்றம் இருக்கும்.
ஆமா.
ஸோ அவர் வந்து எப்போ சிம்மத்துல மகம் நட்சத்திரத்துல உட்கார்றாரோ 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மகாமகம் வருது.
ம். ஆமா ஆமா.
ஸோ அந்த 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவர் அந்த மக நட்சத்திரத்துல வரணும்னா இந்த மாதிரியான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும்.
ம். ஓ! Okay okay.
இருந்தாதான் இப்ப நமக்கு சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா திதிகள் எப்படி ஜாஸ்தி வருது, நமக்கு போதா என்ன அமாவாசைன்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
முத நாளே ஆரம்பிச்சு மறுநாள் இருந்து, ஸோ இந்த திதிகள் வந்து நம்ம இந்த தடவை நமக்கு நவராத்திரி கூட வந்து பாத்தீங்கன்னா 10 நாளைக்கு மேல இருந்தது.
ம். ம். ஆமா ஆமா ஆமா. 10 நாள் வந்தது. 10 நாள் வந்தது.
ஸோ திதிகளினுடைய அளவு அது நீள ஜாஸ்தி இருந்தது.
ஆமா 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 ஆமா
ஸோ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கிற இடைவெளி தானே திதின்னு சொல்றோம்.
ஆமா ஆமா.
ஸோ அந்த மூமெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் எப்படி வந்து அந்த கிரகங்களினுடைய நகர்வு இருக்கும்.
ம்.
ஸோ குருவினுடைய நகர்வு வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஸ்பீடா இருக்கும்போது, அதுவும் எப்போ நமக்கு அக்டோபர் 18ல இருந்து டிசம்பர் 5 வரைக்கும்.
ஓகே. ம். ஓ ஓ. ம்.
ஸோ அவர் வந்து கடகத்துல புனர்பூச நட்சத்திரத்துல வந்து அமர்கிறார், வரார்.
ஓகே ஓகே. ம். அதாவது இப்போ மிதுனத்திலிருந்து கடகத்துக்குள்ள வராரு.
ஆமா.
Okay okay. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கும் பலன்கள் பார்க்கலாம் மேடம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குரு பகவான் வந்து அடுத்த ராசியில போய் அதுவும் அங்க உச்சம் அடைகிறார் அப்படின்னு சொன்னா பொதுவா உலகத்துல என்ன மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நிகழ வாய்ப்பு இருக்கு?
பொதுவா என்ன சொல்லுவாங்க ஜோதிட ரீதியா, ஒரு குரு பகவான் வந்து ஒரு வருடத்துல, அதாவது தமிழ் வருடம் நம்ம சொல்றது, ஒரு வருடத்துல வந்து 3 ராசிகள்ல இருந்தால் அது உலகத்திற்கு நன்மையை தராது, அது கேடு விளைவிக்கும் அப்படின்னு.
ம். ம். ஓ. ம். ம்.
ஸோ இப்போ நம்ம அதை நிதர்சனமாவே பார்க்குறோம், எவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு.
பார்க்குறோம். ஆமா. ம்.
அதுவும் அமெரிக்கா போன்ற அவ்வளோ பெரிய நாட்டில் ட்ரம்ப் வந்து எவ்வளோ ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்குறாருன்னு.
ம். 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 ம்.
ஸோ நமக்கு மக்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, அடுத்த குரு பெயர்ச்சி வரும் வரைக்கும் இந்த ட்ரம்ப்போடைய இந்த நாடகம், அவர் திடீர் திடீர்னு ஒவ்வொரு பீதியை கலப்புறது, ஸோ இது இந்த மாதிரி இருக்கும் ஒன்று.
ம். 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 Okay okay.
ரெண்டாவது, இந்த அரசியல் உலக அளவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களினுடைய உடல் ஆரோக்கியம் அண்டு போர், இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் மற்ற உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய இந்த போர், இதெல்லாம் இன்னும் இன்டென்ஸ் ஆகும்.
ஓ. ஆ ஆ ஆ. ஆமா, உக்ரைனுக்கும் நடக்குது. ஆமா. ம். ஓகே.
அண்டு நமக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய இப்போ அடங்கி இருக்கே தவிர இது திரும்பவும் எந்த டைம்ல வேணாலும் வெடிக்கலாம்.
ம். ம். Okay okay.
மற்ற நாடுகளுக்கு இடையே இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஒரு நல்ல பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம்.
ம். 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 ம்.
வர்த்தகத்துறையில ரொம்ப அதிக ஒரு அபிவிருத்தி வரும் நம்மளுடைய நாடு.
ஓ, அது நல்ல விஷயம். ம்.
அந்த மாதிரி இன்னும் நிறைய தொழிற்சாலைகள் வரும்.
ம். ம்.
இது சந்திரன் வீட்டுல குரு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு இடத்துல மழையினால் அழிவு வரலாம், நீரினால் அழிவு வர்றதுக்கு வாய்ப்பு.
ம். ஓ, சரி. ஓகே, வாய்ப்பு இருக்கு. குரு அப்படின்னு சொன்னா பொன்னன், அவர் தங்கத்தோட ரிலேட் ஆகிறவரு. தங்கத்தோட விலை இப்பவே உச்சத்துல இருக்கு. குரு வேற உச்சமாகிறாரு. தங்கம் விலை எப்படி போகும்?
கண்டிப்பா தங்கம் விலை ஏறுனா கூட மக்கள் வாங்காமையா சார் இருக்காங்க.
அது வேற.
இது வந்து ஹாட் நியூஸா வேணா தங்கம் விலை இப்படி ஏறுது அப்படி ஏறுதுன்னு.
ம். ம்.
அதுவும் நம்ம மக்களுக்கு வந்து எப்படியாவது அதை காசை சேமித்து அதை வாங்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் நிச்சயமா இருக்கு.
ஓகே.
இந்த குரு பெயர்ச்சி, அதாவது அதிசாரமா வரக்கூடிய காலகட்டத்தில் குரு டிசம்பர் மாசம் வரைக்கும் இருக்கார் இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ அது வரைக்கும் இதை மாதிரியான ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ், ஒரு பெரிய ஹைல வரக்கூடியது இருக்கத்தான் செய்யும். ஸோ கூட தான் செய்யும்.
இன்னும் கூட தான் செய்யும். ம்.
உங்களுக்கு சென்செக்ஸ் எப்படி ஏறுது இறங்குது அப்படி தானே, அதை பொறுத்து தான்.
ஏறுது, அதை பொறுத்தது. ஓகே.
எப்படினாலும் கோல்டு ரேட் எப்படி ஏறுதோ அதே மாதிரியான ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் அவங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும். Okay okay okay.
Mutual funds நல்லா இருக்கும், இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்லா இருக்கும்.
ம். ஓ ஓ ஓ.
ஸோ தங்கம் விலை ஏறுதுன்னு பயப்படுறாங்களே தவிர நம்மளுடைய இந்த ஷேர் மார்க்கெட் வந்து எப்படி ஏறுனா அதுவும் சந்தோஷம்தான்.
ஓகே. ம். ஆமா, ஆமா, நிச்சயமா.
ஸோ நிறைய பேருக்கு அதனுடைய இது தெரிய மாட்டேங்கிறது.
புரியுது, புரியுது.
அதனால இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல நல்லா
நல்லா இருக்கும். முதலீட்டாளர்களுக்கு நல்லா இருக்கும். ஓகே, ஓகே. நிறைய நல்லதுதான் சொல்லியிருக்கீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம். மேடம், நம்ம இப்போ 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்த்துடலாம். முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இப்போ வந்து 4ஆம் இடத்துல குரு பகவான் போக போறாரு.
ஆமா,
இது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் மேடம்?
4ஆம் இடத்துல குரு உச்சம் அடைகிறார்.
ம்.
அதனால மேற்கல்விகள், வெளியூர் போய் மேற்கல்விக்கான படிப்பு பண்ணணும் அப்படிங்கிறவங்களாம் இந்த தருணத்துல அவங்க வந்து ஒரு அப்ளிகேஷனை போடலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த அதிசார பெயர்ச்சி வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் தான். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துல இவங்க வந்து இதை பயன்படுத்திக்கணும்.
ஆமா, ஆமா. ஓகே.
ஸோ இந்த டைம்ல அவங்க வந்து ஒரு வெளிநாட்டுக்கு
ம்.
ஹையர் ஸ்டடீஸ்க்கு போறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஓகே.
இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு இருந்ததுன்னா அது நடக்கும்.
ம். ஓகே.
ரெண்டாவது வீடு வாங்குறதுக்கு இப்ப இந்த ஐப்பசி கார்த்திகை மாதம் வந்து பூமி விஷயங்களுக்கு ரொம்ப நல்ல விசேஷமான ஒரு காலம்.
ம். ம். ஓ! சரி.
ஸோ அதனால கண்டிப்பா அவங்க அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை போய் அட்வான்ஸ் கொடுத்து வாங்கலாம்.
ஓகே.
வண்டி வாகனங்கள் வாங்குறது, மாத்துறது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ! அது எல்லாத்துக்குமே நல்லது. ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பாக்கியக்காரன் தான் குரு, 9 குடையவன் தான்.
ம். ஓ! ம், ம். ஆமா.
ஸோ இந்த 9 குடையவன் அவங்களுக்கு 4ல உச்சம் பெறும் பொழுது வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் வந்து அவங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம். அவங்களுக்கு கிடைக்கும். ஓ!
ஸோ வீட்டில் வந்து நீங்கள் டிவியை பெருசாக வாங்கிக்கலாம், ரெஃப்ரிஜிரேட்டர் மாற்றலாம், அவங்க வசதிக்கு ஏற்ப என்ன முடியுமோ அதை வந்து சூப்பராக பண்ணிக்கலாம்.
ம். ம், ம். புரி ஓகே.
அண்ட் இது வரைக்கும் அவங்க சொந்த பந்தங்களோட சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்று கூடுறதுக்கான ஒரு நல்ல காலம்.
ம். ஓகே.
ஏதாவது கேஸு, வழக்கு, விசாரணை இதெல்லாம் இருந்தால் இவங்களுக்கு சாதகமாக ஜெயிக்கும்.
ஓ!
அதனால அதெல்லாம் அவங்க வந்து பயன்படுத்திக்கணும்.
Okay, okay, okay.
இப்போ குரு இருக்கக்கூடிய டைம்ல உங்களுக்கு வாய்ப்புகள் வரும் பொழுது பயன்படுத்திக்கணும்.
ம். Okay, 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 okay.
திருப்பி குரு வக்கரமா உங்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதி மிதுனத்துல 3ஆம் இடத்திற்கு தான் போறாரு.
ம். ம், ம், ம்.
பட் 3ஆம் இடத்துல இருந்து அவங்களுக்கு நல்லது செஞ்சதை விட இப்ப 4ஆம் இடத்துல அவங்களுக்கு உச்சம் பெறக்கூடிய அந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லது பண்ணுவார்.
நிறைய நல்லது செய்யும். நல்லது நடக்கும். ஓகே. அவங்களுக்கு திருமண யோகங்கள்லாம் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கா? மேஷ ராசிக்காரர்களுக்கு?
ஆமா, திருமண யோகத்துல வந்து இப்ப குரு அதிசாரமா வர்ற இந்த 2 மந்த்ஸ்ல பெருசா எதுவும் வராது.
ம்.
பட் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம் தடையா இருந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது டக்குன்னு அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். ம்.
அதை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த ஐப்பசி மாசம் வந்து பாத்தீங்கன்னா 7ல சூரியன் நீச்சமா இருப்பாரு சார்.
ஓகே. ஆமா, ஆமா.
அடுத்தது 8ல போயிடுவார்.
ஓ! ஓ!
ஸோ சூரியன் பார்வை நன்னா இருக்காது கல்யாணத்துக்கு.
ஓ! ஓ! Okay, okay.
அதனால என்ன, அதாவது மேஷராசிக்காரர்களுக்கு கல்யாணத்தை விட 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பூமி, வண்டி, வாகன யோகங்கள், ஒரு அலுவலகத்துல பதவி உயர்வு, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவார்.
ம். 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 ஓ! Very good. Okay.
திருமணம் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் லேக்கிங் தான்.
மேடம், அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இப்போ வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. இப்போ 3ஆம் இடத்துக்கு போக போறாரு.
போறாரு.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 50 நாட்கள்ல என்ன நல்லா நடக்கும்?
ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பொருளாதார உயர்வு நல்லா இருக்கும்.
ஓ.
ஸோ இவங்க பங்கு சந்தை முதலீடுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதலீடுகள்ல வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி ரொம்பவே நல்லா கிடைக்கும்.
ம். ம்.
3ஆம் இடத்துல குரு உச்சம் அப்படின்னும் போதே சௌக்கியங்கள் எல்லாம் அதிகரிக்கும்.
ஓகே.
ஸோ கம்ஃபர்ட் லெவல் இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஓ.
ஏற்கனவே உங்களுக்கு வந்து இப்போ 5ல சுக்கிரன் வந்து நீச்சமா இருக்கார்.
ம்.
ஸோ இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் மாறுவார்.
ம். ம்.
இந்த 2 மாச காலத்துல சுக்கிரன் மாறுவார்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ சுக்கிரன் 6ஆம் இடத்துல இவங்களுக்கு தான் சொந்த வீட்டில் இருக்கும்போது பொருளாதார உயர்வை நல்லா கொடுப்பார்.
ம். வரும்போது. ம். ஓ.
ஆனால் அவங்களுக்கு ஏற்கனவே சனி லாபத்துல இருக்கார்.
ஆமா, ஆமா.
அதனால இவங்களுக்கு வந்து அந்த தனம் வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு.
ஓகே.
ஸோ பங்கு சந்தை முதலீடு, அப்புறம் இவங்க வியாபாரிகளுக்கு வந்து புதுசாக முதலீடு, விரிவாக்கம், Expansion of business.
ம். ஓகே. ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ எனக்கு தெரிஞ்ச ரிஷபராசிக்காரர்களுக்கு மேஷத்தை விட ரொம்ப ஒரு பெட்டர் பீரியடாக இருக்கும்.
ஓ.
இப்போ ரிஷபத்தில் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி திருமண யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓ.
இல்லை இவங்க பிள்ளைங்களுக்கு பண்ணுவாங்க.
ஓகே, ஓகே.
ஏதோ ஒரு சுப காரியம், ஒரு நிச்சயம் பண்ணுறதோ, ஒரு முடிவு செய்யறதோ, இல்லை கல்யாணத்துக்கான நகைகள் வாங்குறதோ, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் ரிஷபராசிக்காரர்கள் வந்து செய்வாங்க.
புரியுது. ஓ. ம். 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 ஓகே, ஓகே.
வியாபாரிகளுக்கும் இது நல்ல காலமாக இருக்கும்.
நல்ல காலம். ஓகே.
புதுசாக யாராவது வருவாங்க இன்வெஸ்டர்ஸ் இவங்களுக்கு.
ஓ!
ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்க மூலமாக அந்த மாதிரியான இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க.
ஓகே, ஓகே. ம், ம். ம்.
அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பீரியட். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பெண்களுக்குமே நல்ல ஒரு காலம்.
ஓகே. ம், ம், ம்.
குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு நல்ல ஒரு காலமாக இருக்கும்.
ம். ஓகே.
இந்த டைமில் இந்த October 18 to December 5 IVF treatment எடுக்க முயற்சி செய்பவர்கள் ரிஷபராசியில் தாராளமாக பண்ணலாம்.
ம். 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 பண்ணலாம். ஓகே.
அதே மாதிரி கண் ஆப்ரேஷன் பண்ணணும் பெரியவர்கள், இந்த கேட்ராக்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா இந்த பீரியட் அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். வயதான ஆமா, ஆமா, ஆமா. Okay, okay.
அதே மாதிரி வேற ஏதாவது சர்ஜரிஸ், இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி நிறைய பேருக்கு இது ஒரு ப்ராப்ளம்.
ம். ம்.
இது எப்போ பண்ணலாங்கிறதெல்லாம் ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுறவங்கெல்லாம் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இந்த டைமில் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் நீ சர்ஜரி, கண்ணு சர்ஜரி பண்ணுறவங்க, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்ய வேண்டியவங்க பண்ணலாம்.
ஓகே, ஓகே. ம். ம். ஓகே. ம். ஓகே. எல்லாமே சாதகமா அவங்களுக்கு அமையும்.
ஆமாம்.
அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கும்?
வேலை வாய்ப்புல ஏற்கனவே 10ஆம் இடத்துல ராகு இருக்கார்ல சார், அதனால சனி லாபத்துல இருக்கிறதுனால பரவாயில்ல.
ம், ம். ம்.
பட் புதுசா வேலையெல்லாம் தேடுறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த சர்ச்சிங் டைம் வந்து ஜாஸ்தி இருக்கும்.
ஜாஸ்தியாகும். ஓகே.
ஸோ இந்த குரு அதிசாரத்துல குரு வந்துட்டாரு எனக்கு டக்குன்னு வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் சுமாரான பலனை தான் கொடுக்கும்.
ம்.
ஏன்னா ராகு வந்து கொஞ்சம் அலைய விட்டு தான் கொடுப்பார்.
ஓகே, ஓகே. <laughs>
ஸோ சுக்கிரன் வந்து அவங்க வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வந்து ஷேர்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேடிங் பண்ணலாம்.
ம். ஓ! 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 ஓ!
அவங்களுக்கு அதுல they can make money.
Madam, அடுத்ததாக வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இப்போ ஜென்மத்திலேயே இருக்கிறாரு.
ஆமா.
இப்போ வந்து அவர் மாற போறாரு.
ம்.
அவங்களுக்கு எப்படி இருக்கும் மேடம்?
அவங்களுக்கு வந்து வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம்.
ம். ம்.
ஸோ குரு உச்சம் பெற்று உட்கார்ந்துக்கிறாங்க.
ம்.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க வந்து மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும் என்கிட்ட கேட்டீங்க, திருமண யோகம் எப்படி இருக்கும்னு.
ஓ! ம். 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 ம்.
மிதுனத்துக்கு நல்லா இருக்கும்.
ஓ!
ஏன்னா அவங்களுக்கு களத்திரக்காரக்கன் 7 குடையவன் தான் குரு.
ம். ஓகே. ம்.
7 குடையவன் குரு உச்சம் பெற்று 2ல.
ம். ம். ம்.
ஸோ நல்ல குடும்பம் அமையறதுக்கு ஒரு அருமையான பீரியடு.
ஓகே.
ரெண்டாவது அவங்களுக்கு 10 குடையவனும் குரு தான்.
ஓகே.
வேலை விஷயத்துலையும் அவங்களுக்கு இவங்க என்ன சொல்றாங்களோ அது அதிகாரிகள் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
ம். ஓகே.
ஸோ இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான கிரெடிட் கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு நல்ல ஒரு கிரெடிட் கிடைக்கும்.
கிடைக்கல. ம். ஓகே.
இந்த ஐப்பசி மாசத்தை விட கார்த்திகை மாசத்துல சூரியன் 6ஆம் இடத்துக்கு போயிடுவார் பார்த்தீங்களா?
ம். ஆமா, ஆமா.
அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த நவம்பர் டைம்ல எல்லாம் பொருளாதார உயர்வு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம். Okay, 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 okay.
அவங்களுக்கு இவங்க கேட்காமலேயே வந்து கடன் உதவி செய்யறது, மற்றவர்கள் வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து பைசா கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இருக்கும்.
ம். ம். ஓகே.
இப்போ வீடு கட்டுறதுக்கெல்லாம் லோனுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த லோன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி என்னெல்லாம் தடையா இருந்ததோ அது நிவர்த்தி.
ஓ! அதெல்லாமே நிவர்த்தி ஆகும்.
ம்.
Okay, okay. Very good. Super. அடுத்ததாக வந்து கடகராசிக்குள்ள தான் வர்றாரு.
ஆமா.
ராசிக்குள்ள வந்து உச்சம் வேற அடைகிறார்.
ஆமா.
ஜென்மகுரு அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும்.
ம்.
கடகராசிக்காரர்கள் அப்படி பயப்படணுமா?
இவங்களுக்கு வந்து பாக்யநாதனாச்சே, 9 குடையவன் தானே மீனத்துல.
ஓ! ஆமா, ஆமா.
அதனால பாக்யநாதன் ராசியில உச்சம் பெறார். ஸோ தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா நடக்கும்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இது நாள் வரைக்கும் நான் யாத்திரை போகணும்னு நினச்சேன், காசி போகணும்னு நினச்சேன், ராமேஸ்வரம் போகணும்னு நினச்சவங்களுக்கு டக்கு டக்குன்னு அதுக்கான இது கிடைக்கும்.
ம். ம். ஓகே. ம்.
இவ்வளோ நாள் வரைக்கும் நான் நல்ல குருவை தேடிட்டு இருக்கேன்னு சொல்றவங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க.
ம். ஓ!
அதே மாதிரி இவங்க ஆன்மீக பிரயாணங்கள், இல்லை ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகம், இல்லை செலவு செய்யறது, கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு நல்ல.
அவங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்களுக்கு பொருள் வரவு எப்படி இருக்கும்? அவங்களுடைய ரெகுலர் லைஃப்ல வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கடகராசிக்காரர்கள் குடும்பங்கள்ல பிரச்சனைகள் இருக்கு, குழப்பங்கள் இருக்குன்னு பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா. இப்போ இவங்களுக்கு 6 குடையவன் குரு.
ம்.
ஸோ 6க்கும் 9க்கும் உடையவன் ராசியில உச்சம் பெறுகிறார்.
ம். ம்.
அதனால பொருளாதாரத்துல இது வரைக்கும் கடன் பிரச்சனை இருந்தவங்களுக்கு இதை மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ம். ம். ஓகே.
வேலை வாய்ப்புகளும் இவங்களுக்கு நல்லா கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அரசாங்க உத்தியோகம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றது, இல்லை எக்ஸாம் எழுதுனாங்கன்னா பாஸ் பண்ணுறது, அந்த மாதிரி.
ம். ஓகே. ம். ஓகே.
கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ யூனிவர்சிட்டி எக்ஸாம்லாம் எழுதி வேலைக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
ம். ஆமா, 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 ஆமா. ம்.
கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் போய் பதிவு பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடியும் அது சாதகமாக இருக்கும்.
ம். ஓ! ம்.
ஏன்னா திருப்பி அடுத்த வருஷம் குரு இதில் தானே வர்றார்.
ஓகே. ஆமா, ஆமா ஆமா ஆமா.
இவாளுக்கு வரப்போறார் இல்லையா? அதனால அதுக்கான ஃபவுண்டேஷன் எல்லாம் இவங்க போடலாம்.
ஓகே.
வீடு வாங்குறது, பிளாட் வாங்கி புக் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு நல்லதை பண்ணும்.
ம். ஓகே. நேயர்களே, நம்ம இப்போ மேஷத்திலிருந்து Kadagam வரைக்குமான 4 ராசிகளுக்கான பலன்களை மேடம் மூலம் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கான பலன்களை நாம வரப்போகிற வீடியோல பார்க்கலாம். இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே மற்ற 2 வீடியோக்களினுடைய லிங்க்கும் நான் கொடுக்குறேன், தவறாம பாருங்க. மேடம் நன்றி.
நன்றி.
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Sakthi Vikatan இன் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.